இந்திய இங்கிலாந்து அணிகள் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகின்றன. இந்த தொடரில் இதுவரை நான்கு போட்டிகள் முடிந்துள்ளன. அதன் முடிவில் இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என தொடரை கைப்பற்றியது. மேலும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான புள்ளி பட்டியலில் அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு எட்டு வெற்றி சதவீதத்துடன் முதலிடத்தில் இருக்கிறது இந்திய அணி. தற்போது நியூசிலாந்து ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் டெஸ்ட் தொடரும் நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டு அணிகளும் இந்த புள்ளி பட்டியலில் இரண்டு மற்றும் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றன. நியூசிலாந்து அணி அறுபது சதவீத வெற்றியுடன் இரண்டாம் இடத்திலும், ஆஸ்திரேலிய அணி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஒன்பது வெற்றி சதவீதத்துடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இந்த நிலையில் அந்த இரண்டு அணிகளும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மோத உள்ளன. அதன் முடிவில் எந்த அணி வென்றாலும் தற்போது இந்தியா வைத்திருக்கும் வெற்றி சதவீதத்தை முந்தும். ஆனால் இந்திய அணி ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தினால் கூடுதல் வெற்றி சதவீதம் பெறும். அப்போது நியூசிலாந்து ஆஸ்திரேலிய அணிகள் மோதும் டெஸ்ட் போட்டியின் முடிவில் எப்படி அமைந்தாலும் இந்தியா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்திய டெஸ்ட் அணி தொடரை ஏற்கனவே கைப்பற்றிவிட்டதால் ஐந்தாவது டெஸ்ட் தொடரில் எந்த ஒரு பரிசோதனை முயற்சியும் செய்யாமல் வெற்றியை குறிவைத்து ஆட வேண்டும் என கூறியுள்ளனர். ஐந்தாவது டெஸ்டில் பும்ரா அணிக்கு திரும்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலம் இந்திய அணியின் பந்துவீச்சு மேலும் பலமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.